வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், JUNE 24. இயற்கை என்ற சொல்லின் பெருமதிப்பு. ஆதி எனும் இருப்பு நிலை. இருப்பு நிலையின் தன்னடக்க ஆற்றலால் தானே துண்டுபட்டு நுண்ணிய அளவில் தற்சுழல் அலையாக எழுச்சி பெற்று இயங்கும் பரமாணு. பரமாணுவின் கூட்டால் ஆகும் விண். விண்ணின் சுழற்சி விரைவால் எழும் விரிவலை. இருப்பு நிலையான சுத்தவெளியோடு இணைவதால் ஏற்படும் வான்காந்தம். விண்களின் கூட்டு இயக்கத்தால் உண்டாகிற காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகிய 4 நிலைகளோடு விண்ணும் சேர விளங்கி நிற்கும் 5 பௌதீக பிரிவுகள் பஞ்சபூதங்கள். ஓரறிவு உயிரின தாவரங்கள் முதல் ஆறறிவுடைய மனிதன் வரையில் உள்ள உயிரினங்கள் இவை அனைத்தையும் சேர்த்து ஒன்றுபடுத்தி கூறப்படும் சொல்தான் இயற்கை எனும் பெருமதிப்புடைய சொல். இயற்கையின் ஆதி நிலையான இருப்பு தனக்குள் அடங்கியுள்ள ஆற்றலால் மலர்ச்சி பெற்று வெவ்வேறாக காட்சியாகும் பரிணாம சரித்திரத்தில் ஒவ்வொரு நிலையையும் மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டும் குறிப்புகளே எந்த மொழியிலும் அடங்கிய சொற்களாகும். அளவிட முடியாத ஆற்றலுடைய இப்பேரியக்க பெருங்களமான இயற்கையை பகுத்தும் தொகுத்தும் உணரக்கூடிய சிற்றறிவு, பேரறிவு, முற்றறிவு என்ற 3 நிலைகளையும் அறிவின் சிறப்பாக பெற்றவன் மனிதன். இவ்வளவு சிறப்பையும் இயற்கையாலும் தன் செயலாற்றலாலும் சிந்தனை உயர்வாலும் பெற்ற மனிதன் ஏன் வாழ்வில் துன்பங்களையும் சிக்கல்களையும் அனுபவிக்க வேண்டும்? இந்த சிந்தனையின் மூலம் மனித ஆற்றலையும் பிறவியின் நோக்கத்தையும் உணர்ந்து வாழ வேண்டிய இடத்தில், காலத்தில், அளவில் தனது ஆற்றல்களை பெருக்கிக் கொண்டு பயன்படுத்தி சிறப்பாக வாழ வழி காண வேண்டும். இதற்கு தவமும் அறமுமே உதவும். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி.